இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாளாகிய இன்று இந்த மாதம் முழுவதும் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாங்கள் இவ்வாறு வாசிக்கின்றோம். கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து நமக்கு வரும் ஞானம். அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார். எனவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும் என்றும், உலகத்தின் பார்வையில் ஞானம் உள்ளவர்கள் வெட்கப்பட ஞானமற்றவர்களை தாழ்த்தப்பட்டவர்களை தேர்ந்தெடுத்து உயர்த்துகின்ற ஆண்டவரே, நாங்கள் எங்களையே தாழ்த்தி கொண்டு நீர் கொடுக்கின்ற ஞானத்தை பயன்படுத்தி நல்வாழ்க்கை வாழ அருள்தாரும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். விண்ணரசை இயேசு கிறிஸ்து தாளந்தை கொடுத்து திறமையாக செயல்படுகிறவர்களை பாராட்டும் விதத்திலே பேசுகின்றார். ஒருவருக்கு ஐந்து தாளந்தும், இன்னொருவருக்கு இரண்டு தாளந்தும், மற்றொருவருக்கு ஒரு தாளந்தும் கொடுக்கப்படுகிறது. ஐந்து பெற்றவர் மேலும் ஐந்தை உருவாக்கினார். இரண்டு பெற்றவர் மேலும் இரண்டை உருவாக்கினார். ஒன்றை பெற்றவர் அப்படியே வைத்திருந்தார். இயேசு தாளந்தை பெருக்கியவர்களை பாராட்டுகின்றார். பல திறமைகளை பெற்றிருக்கிற நாம் இறைவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி இயேசுவிற்கு ஏற்றவர்களாக வாழும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நம்மையே தாழ்த்தி கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.